வணக்கம் மீனராசி நேயர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாத ராசி பலன். உங்களுடைய ராசி அதிபதியானவர் குரு பகவான். குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ரெண்டாவது வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. உங்களுடைய ராசியில் ராகுவும் ரெண்டாம் வீட்டில் குரு மற்றும் ஏழாம் வீட்டில் கேதுவும் பதினோராம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாயும் பன்னெண்டாம் வீட்டில் சூரியன் புதன் சனி ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்று சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள். மீன ராசியினருடைய நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல இடம் சொல்லலாம். ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம். பூர்வீக சொத்துக்கள் பரிபூர்ணமாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அதாவது எப்போவோ உங்கள் கைக்கு வரவேண்டிய சொத்துக்கள் ரொம்ப நாளாக தவறி உங்ககிட்ட வராமல் இருந்திருக்கலாம். இந்த மார்ச் மாதம் அதுக்கு ஒரு விடிவு காலமாக பிறந்து உங்கள் கைக்கு வந்து நீங்கள் அதை அனுபவிக்க போகிறீங்க. ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கணிசமான லாபம் அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களும் எந்த ஒரு கஷ்டமும் இராது. நல்ல நன்மை அளிக்கக்கூடிய ஒரு குரு பகவானுடைய இடம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற காரணம் இது ஏழரை ஆண்டு விரயஸ்தானி காலம் சொல்லக்கூடிய ஒரு காலத்திலிருந்து கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்து உங்களுக்கு கையில் கிடைச்ச சொத்துக்கள் மூலியமாகவோ அல்லது நீங்கள் ஆல்ரெடி வச்சிட்ருக்கிற ஒரு சொத்து மூலியமாகவோ ஒரு சில இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த இழப்புகள் வந்து உங்களுடைய கூட இருக்கிறவங்களாலேயே உங்களுக்கு நேரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அதனால் உங்கள் சுற்றி இருக்கிறவங்க கூட ரொம்ப ஜாகிரதையாக நீங்கள் பயணம் பண்ண வேண்டியது. விளையாட்டுத்துறையில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பரிசுகளும் பாராட்டுகளும் அதிகமாக கிடைக்கும். ராகு பகவான் ஒன்றாம் இடத்துலையும் கேது ஏழாம் இடத்துலையும் இருக்கிறதுல ஒன்றாம் இடத்துல இருக்கிற ராகு பகவானால் உங்களுக்கு நன்மை இருக்காது. ஆனால் ஏழாம் வீட்டில் இருக்கிற கேதுவால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். தடைப்பட்டிருந்த திருமணங்கள்லாம் இப்போ வந்து நடைபெறும். பழைய நண்பர்களால் உங்களுக்கு பண உதவி கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யணுன்ட்டு காசுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய நண்பர்கள் மூலியமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு கணிசமான தொகை வந்து சேரும். ராகு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிற காரணத்தினால ஒரு சில பிஸ்னஸ், குறிப்பாக இந்த பிளாஸ்டிக், ரப்பர், கிளாஸ் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கிற இந்த பிஸ்னஸ் பர்சன்ஸ்க்கு லாஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பெரிய விஷயமாக இன்வெஸ்ட் பண்ணி இப்போ இந்த மார்ச் மாதத்தை வந்து நீங்கள் கஷ்டப்படாதீங்க. சிறு சிறு முதலீடுகள் ஓரளவுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். மீனராசி அன்பர்கள் வியாழக்கிழமை தோறும் குரு பகவான் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வர, அதுவும் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வர, கொண்டை கடலை அதை சுண்டலாக பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதையும் மற்றவங்களுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் அதிக வெற்றிகளும் நல்ல லாபத்தையும் நீங்கள் பெறுவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.